அதுபோல ஆவியில மாதிரியா இருக்கணும். நம்ம வந்துட்டு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். ஆவின்னா நம்ம ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆவியில ஒரு எளிமையை வேணாம். அதுபோல நம்ம இந்த கடைசி காலங்களில் வாழ்றதுனால பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சிக்கணும், அபிஷேகத்தை வாஞ்சிக்கணும். நம்ம வந்துட்டு ஆவியானவர் ஆவியானவர்ல ஒரு மனுஷன் நடத்தப்படுவான்னா அவன் வந்துட்டு ஆவியானவர் அவனை எச்சரிப்பார், ஆவியானவர் அவனை நடத்துவார். இந்த கடைசி காலத்துல வந்துட்டு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மாம்சமான யாவர் மேல என்ன ஆவியை ஊற்றுவேன். அப்போ வந்துட்டு நம்ம நம்ம வாஞ்ச நம்ம வாஞ்சையோட ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா நிச்சயமா. இப்ப அதுபோல பரிசுத்த ஆவியானவருக்கும் அசுத்த ஆவிக்கும் என்ன வித்தியாசம்னா, பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்துட்டுன்னு நினைச்சிருங்க, அவனுக்குள்ள ஒரு அசைவு உண்டாகும், அவனுக்குள்ள தெரியும் அந்த மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. அவனுடைய பேச்சு, நடக்க காரியங்கள், அவனுடைய ஆராதனை எல்லாத்துலயுமே பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுவார். அதுபோல பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி பாவத்துல நம்ம இருந்துட்டோம்னா பரிசுத்த ஆவியானவர் விலகி போயிடுவாரு. அது அந்த மனுஷனுக்கு தெரியாது. ஒருவேளை கையடி காரியங்கள் இருந்தாலும் அது வந்துட்டு பரிசுத்த ஆவியானவர் மாற்றப்படுகிறது தெரியாது. அதுபோல அசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள வந்துன்னு நினைச்சிருங்க, தெரியாது. இப்போ ஒரு மனுஷனுக்குள்ள அசுத்த ஆவி வந்துட்டுன்னா அதை வந்துட்டு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நம்ம ஜெபம் பண்ணும்போது அது வந்துட்டு வெளிப்படும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்தா நிச்சயமா தெரியும். அவர் வந்துட்டு அடையாளத்தோட தான் வருவாரு. ஆனா அவரை துக்கப்படுத்தினா அவர் வந்துட்டு அந்த மனுஷனை விட்டு போயிடுவார். நல்லா பரி அதனாலதான் ஊழியக்காரங்க வேதமும் சொல்லுது, பரிசுத்த ஆவியான உங்களுக்கு தந்த பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தாதுங்க. ஏன்னா அவர் துக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். நம்ம பாவங்கள் அக்கிரமங்கள் செய்யும் போது அவர் துக்கப்படுவார். அதுபோல அசுத்த ஆவி வந்துட்டு நீங்க கூப்பிடவே வேண்டாம், அது வந்துடும். அதுக்கு அடுத்தது உங்க இதெல்லாம் கிளியர் இல்லைன்னா திரும்பவும் ஒரு அஞ்சாறு பேரை கூட்டிட்டு பல ஆவிகளை கூட்டிட்டு உங்களுக்குள்ள வந்துடும். அதனால அசுத்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள வந்தா தெரியாது. ஆனா அந்த அசுத்த ஆவி போற நேரம் அந்த மனுஷனை அலக்கழிச்சு தான் போகும். அதை அதுல வந்துட்டு ஒரு வாலிப சகோதரன் வந்துட்டு தெளிவா இருக்கணும். அதனால நம்ம பரிசுத்த ஆவியான பரிசுத்த ஆவியானவரை பெற்ற ஒரு சகோதரனை நம்ம இருப்போம்னா நம்மளை வந்துட்டு சத்துரு அணுக முடியாது, பாவம் அணுக முடியாது. அவர் நம்ம கைட் பண்ணி கைட் பண்ணி நடத்துவார். அவர் ஒரு நல்ல தேற்றரவாளன், நம்மை நடத்துகிறவர், நம்மளை ஆதரிக்கிறவர், நம்முடைய காரியங்களை தெரியப்படுத்துகிறவர். அப்படி பரிசுத்த ஆவியானவர் குறித்து பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதை நம்ம வாஞ்சிக்கணும் ஒவ்வொரு நாளும். நம்ம வந்துட்டு இங்க வந்து ஆராதனை, ஒவ்வொரு ஆராதனையில நீங்க வாஞ்சிக்கும் போது அவர் வந்துட்டு நிச்சயமாகவே உங்களை வந்துட்டு நிரப்பும். அப்படின்னா நான் என்ன எதுக்காண்டி சொல்றேன்னா, நீங்க இதை வாஞ்சிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் நம்ம நடத்துவார். பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் கடைசி நாட்கள்ல ஊற்றப்படுவார். நம்மளுக்குள்ள ஒரு விசுவாசம், நம்மளுக்குள்ள ஒரு வாஞ்ச, தாகம், பரிசுத்தம், இதை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. பரிசுத்தம் இல்லாம ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அவரு எதிர்பார்க்கிற காரியங்கள் நம்மளுக்குள்ள வந்துட்டுன்னு நினைச்சிருங்க, நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்ப போதுமான.